கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த எலிமினேஷன்ல பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸும் நடந்திருக்கு. கடைசி நிமிடத்துல இவங்களை எடுக்கலாமா இவங்களை எடுக்கலாமான்ற மாதிரி பல குழப்பம் நடந்து இந்த எலிமினேஷன்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் லைக் ஒரு பக்கம் போட்டுருங்க. ஐப்புன்ற பட்டன் இருக்கும், அதை ஐப் பண்ணிருங்க. ஸோ இன்ஃபர்மேஷன் கொடுக்குறவங்க எங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பல பேர் போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணி விடுங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ போன வாரமே டபுள் எவிக்ஷன் இருக்க வேண்டியது இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இல்ல நாங்க போகாம பார்த்து விட்டோன்ற மாதிரி விஜிஎஸ் போன வீக்கெண்ட் எபிசோட்லேயே அட்ரஸ் பண்ணியிருந்தா நம்ம பார்த்துருந்தோம். அரோரா எஸ்கேப் ஆனாங்க. இந்த வாரம் பன்னெண்டு பேர் என்னும் போது நாமினேஷன் லிஸ்டே பெருசா இருக்குல்ல, அதுல இருந்து அவங்களால தாராளமா ரெண்டு பேரை எவிக் பண்ண முடியும். ஓகே, அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இந்த டேஞ்சர் ஜோன்ல ஒரு அஞ்சு பேர் தான்ப்பா இருக்காங்க. எஃப்ஜே, துஷாரு, ஆஹ் துஷாரு, பிரவீன், ரம்யா ஜோ மற்றும் கெமி, இந்த அஞ்சு பேர் தான். ஃபீமேல்ல ரெண்டு, மேல்ல மூணு, இந்த அஞ்சு பேர்ல தான் இருக்கும். நான் என்ன நினைச்சேன்னா ஒரு ஃபீமேல் ஒரு மேலா இருக்கும் அப்படின்றது தான் நினைச்சேன். நேற்று வீடியோல கூட அதான் நான் சொல்லியிருப்பேன். பை பட் எங்களுக்கு வந்த தகவலுமே அதுதான், ரம்யா ஜோ மற்றும் துஷார் எலிமினேட்டட்ன்றதான் எங்களுக்கு கிடைச்ச தகவலுமே. அதுதான் நான் உங்ககிட்ட அட்ரஸ் பண்ணியிருந்தேன் டீட்டெயிலாவே. ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் சாட்டர்டே எபிசோட்லயே துஷார் எவிக் பண்ணியிருக்காங்க. பட் துஷாருக்கு ஒரு பாவமான மோசமான நிலைமை தான். ஏன்னா இத்தனை நாள் அவன் ஒண்ணுமே பண்ணல. இந்த வாரம் பயங்கரமா வாய்ஸ் அவுட் பண்ணி நிறைய கேள்விகள் நியாயமா வச்சிருந்தான். பேசுறதுமே கரெக்டா இருந்தது ஒரு சில இடங்கள்ல. கொஞ்சம் இப்பதான் சூப்பரா அப்படின்ன மாதிரி நம்மளே ஃபீல் பண்ணோம், துஷார் பக்காவா பேசுறாப்புல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. அதான் சொல்றேனே, நம்ம இந்த கேமை பொறுத்த வரையும் ஒண்ணு நடக்கும், நம்ம சைலண்டா இருக்கும்போது கூட தப்பிச்சு வந்துருவோம். ஆனா நம்ம ஒரு நாள் எந்த வாரம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்றோமோ அந்த வாரம் எலிமினேட் ஆவாங்க சில கண்டஸ்டன்ஸ். இந்த மாதிரி பல சீசன் நடந்திருக்கு. அவன் அந்த வாரம் பயங்கரமா பண்ணியிருப்பான், அந்த வாரம் அவன் எலிமினேட் ஆயிருப்பான். ஏன்னா அதுக்கு முந்தின வாரம் அவன் பண்ணாதோட விளைவு பண்ண வாரத்தையும் கெடுத்துருது. புரியுதுல்ல? இப்ப நீங்க நாலு வாரமா வேஸ்ட் பண்ணது இந்த அஞ்சாவது வாரம் நீங்க பண்ணியுமே அது வேஸ்டா தான் போச்சு அந்த கேட்டகரி. ஸோ இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் அது ஒவ்வொரு நாளும் அந்த ஒரு அடுத்து எடுத்து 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 அடுத்த நாள் நம்ம எவிக்ட் ஆயிருவோன்ற ஒரு நம்பிக்கை, எவிக்ட் ஆக போறோம்னு நினைச்சா நீ என்ன பண்ணுவியோ அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அப்படி ஃபோக்கஸ் பண்ணும், ஒவ்வொரு வாரமும் அப்படி ஃபோக்கஸ் பண்ணும். நாமினேஷன்ல இருக்குமோ இல்லையோ அதை விட்டுட்டு இப்படி ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா இந்நேரம் துஷார் இந்த வீட்டுக்குள்ள இருந்திருப்பாரு. ஸோ லேட்டா வந்தாரு, பரவாயில்ல போ, அணைய அணையிற வரைக்கும் பிரகாசமா எரியும்ன்ற மாதிரி வெளியே போய் எரியட்டமே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்ததாக ரெண்டு கன்ஃபியூஷன் போயிருந்திருக்கு டீமுக்குள்ளேயே. அந்த லாஸ்ட் எவிக்ஷன் மட்டும் ஷூட்டிங்லேயே ரொம்ப டிலே ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி லிட்ரலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் டிசிஷன் எடுக்கிறதுக்கே டைம் எடுத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ரம்யா ஜோவா இல்ல இவங்களா பிரவீன் ராஜா, இது ரெண்டு பேருக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள் நடந்திருக்கு. ஃபைனலி ரம்யா ஜோவை சேவ் பண்ணிட்டு பிரவீன் ராஜா எவிக் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு இந்த வாரம் ரம்யா ஜோ என்ன பண்ணாங்க, பிரவீன் ராஜ் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம். பிரவீன் ராஜ் மோஸ்ட்லி இன்ட்ராக்டிவ், எல்லார்கிட்டையும் வந்து ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்துட்டா தீவிரமா உழைக்கிறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. ரம்யாவை கம்பேர் பண்ணும்போது Praveen Raj need to stay இந்த பிரவீன் ராஜ் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு தகுதியான ஒரு நபர். ரம்யாவை கம்பேர் பண்ணும்போது நீங்க ரம்யா கூட எவிக் பண்ணிருக்கலாம். It will be fair கால்ன்றதா நான் பாக்குறேன். ஏன்னா ரம்யாவால இப்ப பெருசா கண்டென்ட்லாம் கொடுக்க முடியல. அவங்க கிட்ட அந்த டாஸ்க் ரிலேட்டட் ஒரு கேம்ஸ், பிசிக்கல் டாஸ்க் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரம்யா ஸ்கோர் பண்ணுவாங்க, பயங்கரமா பண்ணுவாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டட் கொடுக்கும்போது ரம்யாக்கு ஒரு பெரிய டேமேஜ் தான். பெருசா இந்த வாரம் எந்த பர்ஃபார்மன்ஸுமே பண்ணலையே, எதுவுமே பண்ணல. நைட்லாம் முழிச்சிட்டு இருந்தாங்க, கேப்டன் ஆகணும், இதெல்லாம் ஓகே, என்ன பர்ஃபார்மன்ஸ் வந்துச்சு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, அந்த இடத்துல சுத்தமா வேஸ்ட், ஒண்ணுமே பண்ணல. பிரவீன் ராஜாவது கேப்டன்சி டாஸ்கா இருக்கட்டும், ஜூஸ் டாஸ்கா இருக்கட்டும், ஏன் இந்த வாரம் டாஸ்கா இருக்கட்டும்ன்ற மாதிரி எல்லா டாஸ்க்லயுமே பயங்கரமா தன்னுடைய நிலைப்பாடுகளையும் சரி கேம்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வராரு. அதை தாண்டி அவர் உண்மையா இருக்காரா பொய்யா இருக்காரா அது ரெண்டாவது கட்டம், அதுக்கு விட்டுருவோமே. ஆனா இந்த கேமுக்கு ஒரு கேமு டாஸ்க்குன்னு வரும்போது அவர் போடுற உழைப்பு இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்பவே அதிகம். அதை நல்லா பண்றாருன்றதை நான் நினைக்கிறேன். அந்த கேட்டகிரியில பார்க்கும்போது எனக்கு இவரோட எவிக்ஷன் அன்ஃபேர் அப்படின்றது என்னோட ஃபீல் ஆகுது. ரம்யாவை கம்பேர் பண்ணும்போது இவரோட எவிக்ஷன் அன்ஃபேர். இன்னொரு பக்கம் எஃப்ஜேலாம் அதை விட கீழே தான் இருந்திருப்பான் அன்அஃபிஷியல பார்க்கும்போது. எஃப்ஜேவை கூட காப்பாத்தி இவனை உள்ள இவரை எலிமினேட் பண்ற அளவுக்கு என்ன எஃப்ஜே பண்ணாத எஃப்ஜே பண்ண தப்பை விட இவர் பண்ணிட்டாரு அப்படின்ற கேள்வியுமே வருது. ஸோ இவரு சண்டே எவிக்ஷன்ல பிரவீன் ராஜ் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார். இந்த சம்பவம் வந்து வீட்டுல ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்கை உருவாக்கியிருக்கு. எப்படி வீட்டுல மிகப்பெரிய ஷாக்கிங் உருவாக்கியிருக்கு அப்படின்றது தான். அதை யாருமே எதிர்பார்க்கல. எல்லாரும் அதிர்ச்சி அடைந்து அப்படியே ஷாக் ஆகி நின்ன மொமெண்ட் தான் பார்க்க முடியுது. ஏன்னா யாருமே பிரவீன் ராஜ் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போன வாரம் எல்லா வாரமும் கன்சிஸ்டன்ஸ் பர்ஃபார்மர், கேப்டன்சி நாமினேஷன் வேற, எப்பறம் அவன் எலிமினேட் ஆனா அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த வீடுமே அதிர்ச்சியில இருக்கு அப்படின்றதான் பார்க்க முடியும். ஸோ இன்னொரு பக்கம் ஒரு இடம் காலியாகும். என்னன்னா அசோ துஷார் போனது அரோராக்கு ஒரு ஃபீலிங்ஸ் அப்செட்ல போயிருப்பாங்க. இருந்த நம்ம பாட்டுனது ஆக்சுவலா அரோராக்கு ஒரு லக்கு தான், இந்த வாரம் நாமினேஷன் வராம போயிட்டாங்க. இல்லைன்னா அரோரா துஷாரையும் பேர் பண்ணி வீட்டுக்கு அமுச்சு விட்டுருப்பாங்க. இதைத்தான் நான் ரெண்டு வாரமா சொல்லிட்டு இருந்தேன், துஷார் அரோரா பேர் பண்ணி வீட்டுக்கு மொத்தமா அமுச்சு விட்டுருவாங்க, ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு நீங்க டேட்டிங் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. இந்த வாரம் அரோராவோட நிலைமை தப்பிச்சாங்க, எஸ்கேப் ஆயிட்டாங்க. பட் ஃபைனலா அந்த வலையில ஒரே ஓட்டு வாங்கி வந்து வலையில சிக்கின ஒரு பிரவீன் ராஜ். ஸோ அது எப்போ வேணாலும் அந்த காயின் டைமென்ஷன், இந்த காயின் திரும்பி நமக்கு ஆப் அடிக்கலாம். அந்த ஆப்பு தான் பிரவீன் ராஜுக்கு போய் சேர்ந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிக்கிறார் பிரவீன் ராஜ் அப்படின்றத தெரிவித்துக் கொள்கிறேன். Saturday eviction Tushar, Sunday eviction Praveen Raj அப்படின்றத சொல்லி வீடியோ முடிக்கிறேன். பாய் கைஸ், நாளைக்கு அந்த லைவ் அப்டேட்ஸும் பார்க்கலாம்.